ஸ்ரீ குருப்யோ நமக. திருவாசகம் அறிவுறுத்தல். நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடகச்சி மணிக்குன்றே இடையாரா அன்புனக்கென் ஊடகத்தே நின்றுருக தந்தருள் எம் உடையானே. யானேதும் பிறப்பஞ்சேன் இறப்பதனுக்கு என் கடவேன் வானேயும் பெரில் வேண்டேன் மண்ணால் வான் மதித்துமிரேன். தேனேயும் மலர் கொன்றை சிவனேயம் பெருமானெம் மானே உன் அருள் பெருநாள் என்றென்றே வருந்துவனே. வருந்துவன் வருந்துலன் நின் மலர்பாதம் அலை வருந்துவனின் மலர்பாதம் அவை காண்பான் நாயடியேன். இருந்து நல மலர்புனையேன் ஏத்தேன் நாத்தலும் வேற பொருந்திய போர் சிலை குனித்தாய் அருளமுதம் புரியாயேல். வருந்துவண்ண தமியேன் மற்ற என்னே நானாமாறே ஆமாறு உன் திருவடிக்கே அகங்குழையே நண்புருகேன். பூமாலை புனைந்தேத்தேன் புகழ்ந்துரையேன் புத்தேலே. கோமானின் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமாரே விரைகின்றேன் சதுராளே சார்வானே. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யானெனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே. வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனம் நின்பாள் தாழ்த்துவதும் தாம் உயர்ந்து தம்மை எல்லாம் தொழ வேண்டி சூழ்த்துமது கரமுரளும் தாரோயை நாயடியேன் பாழ்த்த பிறப்பு அறுத்திடுவான் யானும் உன்னை பரவுவனே. பரவு பரவுவார் இமையோர்கள் பாடுவன நாள்வேதம் குரவுவார் குழல் மடவாள் கூருடையால் ஒரு பாகம் விரவுவார் மெய்யன்பின் அடியார்கள் மேன்மேலுன் அறவுவார் கழலிணைகள் காண்பாரோ அரியானே. அரியானே யாவர்க்கும் அம்பரவா அம்பலத்தும் பெரியானே சிறியேனை ஆட்கொண்ட பெய்கழல் கீழ் விரையார்த்த மலத்தூவேன் வியந்தலரேன் நயந்துருகேன் தரியேன் நான் ஆமாறன் சாவேன் நான் சாவேனே. வேனில் வேள் மலர் கணைக்கும் வெள்நகை செவ்வாய் கரிய பானல்லார் கண்ணியர்க்கும் பதைத்துருகும் பால் நெஞ்சே ஊனேலாம் நின்றுருக புகுந்தாண்டான் நின்று போய் வானூலான் காணாய் நீ மாளா வாழ்கின்றாயே. வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினைப்பட்டு ஆழ்கின்றாய் ஆழாமல் காப்பானை ஏத்தாதே சூழ்கின்றாய் கேடுனக்கு சொல்கின்றேன் பல்காலும் வீழ்கின்றாய் நீ அவள கடலாய வெள்ளத்தே வீழ்கின்றாய் நீ அவள கடலாய வெள்ளத்தே கடலாய வெள்ளத்தே.